தீட்டுன்னு உன்னைய போட்டுக்கிட்டு தீட்ட சொல்லலை.
அந்த தீட்டா?
அதெல்லாம் என்னைய பொறுத்தவரை தீட்டுங்கிற ஒரு வார்த்தையே கிடையாது.
ஆ ஆமா, தீட்டுன்னு தான் சொல்லுவாங்க.
செத்தா தீட்டுங்கிறீங்க. செத்த வீட்டுக்கு போகும்போது நெத்தியில விபூதி வச்சுட்டு போகக்கூடாதுங்கிறல, ஏன்?
அதுவும் தீட்டு, தீட்டுக்கார வீட்டுக்கு போயில நெத்தியில விபூதி வச்சுட்டு போகக்கூடாது, தீட்டுன்பாங்க.
ஏன் என்னடா எதை எடுத்தாலும் தீட்டா?
ஆமாயா?
சரி, செத்த வீட்டுக்கு போயில நம்ம விபூதி வச்சா தீட்டுங்கிறியே, பணத்துக்கு இத்தனை தண்டி பட்டை அடிச்சு உட்கார வச்சிருக்காங்களே, அப்ப அது தீட்டு இல்லையா?
ஆமா. அட ஆமா.
என்ன வாமா யோசிச்சு பாரு.
ஆ ஆ
பகுத்தறிவுக்கு வேலை கொடுக்கணும். முன்னோர்கள் செஞ்சார்கள் முன்னோர்கள் செஞ்சார்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது.
ஆ என்னங்க
இப்போ சொல்றேன் கேட்டுக்க, இந்த உலக்க போடுறது எதுக்குன்னு இன்னைக்கு நான் சொல்றேன் உனக்கு.
அதுவா? உலக்கப்படுறது எதுக்குன்னு தெரியுமா?
எதுக்கு?
காத்து கருப்பு பண்ணக்கூடாதுங்கிறக்காண்டி போடுறது.
அடே அப்பா, காத்து கருப்பு பேய் விசாது உங்களை வயசுக்கு வந்த பிள்ளையா தேடி தேடி பிடிக்குமாங்க.
ஏன் ஆமையா, வெளியில தெருவைக்கு போகும்போது கூட ஒரு ஆணியை கொடுத்து கொடுத்துட்டு போக சொல்லுவாங்க.
எதுக்கு ஆணி?
ஆணியை கண்டா பேய் பக்கத்துல வராது.
என்ன பஞ்சர் கடையிலையா வேலை பார்க்குது பேய்? லூசு.
என்ன
உலக்க போடுறது அதுக்காக அல்ல.
வேற எதுக்காக சொல்லுங்க.
இன்னைக்கு சொல்றேன் தெரிஞ்சுக்க. நீ குடிசைக்குள்ளேருந்து வெளியில வரும்போதெல்லாம் அந்த உலக்கை அப்படி தாண்டித்தான் வரணும்.
ம் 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 எங்க தாண்டணும்?
இப்போ நீ தாண்டு, உலக்கை கிடக்கிறதா நினச்சிக்க.
உலக்கைய காணோம். என்ன பண்றது நினைச்ச மாதிரிதான்.
சரி விடு, அதுக்கெல்லாம் ஹரிச்சந்திரா நாடகமா அது? அம்மா உலக்கையை தாண்ட சொன்னேன்.
என்ன மாமா பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னம்மா சவுண்ட் ஒரு மாதிரியா வருது?
ஐயோ, அது பொட்டிக்கார் பாக்குற வேலை. அந்த பாருங்க குடிச்சிட்டு இருக்காரு.
இங்கே இருமா, நீ குண்டி அந்த பக்கம் காட்டாம இங்கிட்டு இருந்தே தாண்டு.
சரி, இந்த பக்கம்.
இப்படி தாண்டிட்டியா?
ஆமா,
அப்படி தாண்டும் போது அப்படி உலக்க நடுவில் கிடக்கும், ரெண்டு காலுக்கு நடுவே கிடக்குன்னு நினச்சிக்க.
சரி கிடக்கு. ஆ ஆ இருக்கு இருக்கு.
இப்போ நீ அதை குனிஞ்சு பார்க்கணும்.
எது குனிஞ்சு பார்க்கணும்?
குனிஞ்சு பார்க்கும்போது உன் மனசுக்குள்ளே நினைக்கணும், ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம்,
என்ன நினைக்கணும்? ஆ என்னது?
உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சு, மாவடிக்கணும், கம்பிடிக்கணும், நெல் குத்தணும், அதுக்கெல்லாம் உலக்க.
வாயில குத்த போறேன்.
அப்படி உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சுன்னு காட்டத்தான் அந்த உலக்கை.
ஓஹோ, அது வந்து நாங்கள் உட்காந்துருக்க இடத்த சுத்தம் பண்றதுக்காக.
விளக்கமாறு போடுறானா அது ஏன்? ஆமாம், நீனும் கார்பரேஷன் வேலை பார்க்குற, அதான் அதுக்கல்ல.
ஏய், தூசி துப்பட்டையா இருக்கும்ல, சுத்தம் பண்ண வேணாமா? வேற என்ன?
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை தேடினீன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு.
ஓ ஓ my God.
கற்கருவா போடுறது ஏன்?
அது எதுக்கு? பூ நறுக்கிறதுக்கா?
அது
பூவை நறுக்க.
இதையும் மீறி நீ வேற உலக்கையை தேடணும்னு நினைச்சீன்னா உன் புருஷன் உன்னைய கருக்கருவால குறை குறைன்னு அறுத்து போடுவாண்டி அப்படின்னு காட்டத்தான் அந்த கருக்கருவா.
ஆ எதங்க இது மூணு எங்களுக்கு?
Very good.
இது மூணு எங்களுக்கு மட்டும்தானா இல்லை
Thank you.
Okay.
உங்களுக்கும் தானா?
எங்களுக்கு அந்த சட்டம் கிடையாது, எங்களுக்கு சட்டமே வேற.
அப்படி நினைக்காத, நான் மட்டும் அப்படி இருக்க மாட்டேன்.
யா யா
எங்களுக்கு என்னென்ன பண்றீங்களோ அதெல்லாம் நாங்களும் உங்களுக்கு பண்ணுவோம்.
என்ன பண்ணுவ?
Okay.
அண்ணவன் பண்ணுவோம்.
Thank you. ஏப்பா அந்த பெட்டிக்குள்ள எத்தனை பேரா குடியிருக்காங்க?
பொட்டிக்கார வாயில துணியை திணிச்சு மல்லாக்கா படுக்க வச்சு
ஏப்பா அந்த பெட்டிக்குள்ள ஆள் இருக்காங்களா? அவங்களுக்கு எதுவும் கஞ்சி தண்ணி வாங்கி ஊத்துறியா?
இருக்காங்க இருக்காங்க.
நீ ஊத்து, அது தெரியும், அதுங்களுக்கு ஊத்துறியான்னு.
காலையில ஊத்துவாரா?
சரி விடு, நமக்குள்ள சம.
ஏய், என்ன மேல கைய வைக்கிற?
அப்போ கீழே வைக்கவா?
மேலே வச்சாலும் தப்புங்கிற, கீழே வர வைப்பியா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் பிடிக்கும்.
நான் என்ன டேஸ்டியா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ மேலே வச்சது தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உன் டேஸ்ட் என்ன?
அப்போ கீழே வச்சிருவோம். நமக்குள்ள சமாதானம் தொடப்படாதுன்னு ரொம்ப பிகு பண்ணுவேன்.
சரி விடு, போனா உன்னை பார்த்தா புள்ள பூச்சி மாதிரி இருக்கு. இந்த இதுல சோட்டா பீம்ல வர்ற காளியா மாதிரியே இருக்குன்னு உன்னை மன்னிச்சு விடுறேன்.
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கனே பேசாம தான் இருந்தேன்.
வேறு அதான் மன்னிச்சு விடுதாம்ல, அப்புறம் என்ன மன்னிச்சு விடுதாம்ல.
அது நான் இல்லை, எங்க அப்பத்தா.
மன்னிச்சு நீயே விட்டாச்சு இருத்தியா. சரி சமாதானம்.
என்ன பண்றது, எங்க தலையெழுத்து அப்படித்தான்.
ஆமா ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இது பண்ணிட்டு இருக்கேன், வியாபாரம் பண்றேங்க, இளநீ வியாபாரம் பண்றேன்.
எது தொழில் பண்றியா?
ஆமா ஆமா, இந்த சொல்றேன் கேளுங்க.
Come on tell me.
நான் 7 வயசுல இளநீ வித்தவ, நான் 7 வயசுல இளநீ வித்தவ,
வயிற்றில்
ஏழை பணக்காரனுக்கும் ஏழை பணக்காரனுக்கும் ஏழை பணக்காரனுக்கும் ஏழை பணக்காரனுக்கும் இளநீ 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 ஐயா சவலனி ஐயா குண்டலனி ஐயா சவலனி ஐயா குண்டலனி இளநீ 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 வியாபாரம் பண்றேன்.
கும் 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 கும். இளநியா?
நீங்க இளநியை பார்த்த மாதிரியே தெரியல.
தென்னை மரத்தை தூர பார்த்தேன்.
தூர பாக்குறேன் கூரை பாக்குறேன்னு கூறு வாரம் இல்லாம கண்ணு மங்கி போயிடாம ஜாக்கிரதை, பி கேர்ஃபுல்.
அப்படி இல்லை நமக்கு, அப்படி இல்லைம்மா.
எனி டைம் கையில ஒரு ஊசியை வச்சுக்கிட்டே இருப்பேன், புழுக்குன்னு குத்தி போடுவேன் பாத்துக்க.
அதுல குத்துவியா?
புழுக்குன்னு கண்ணை குத்தி போடுவேன்.
சரி சரி. இளநீ என்ன விலை?
ஒன்னு எடுத்தா 50 ரூபா, ரெண்டு எடுத்தா 100 ரூபா.
ரெண்டு எடுத்துக்கிட்டா 100 ரூபா வருதா?
ரெண்டையும் எடுத்தா எப்படி 100 ரூபா வரும்? ஒன்னத்துக்கு இல்லாம போயிடும்.
பாக்கெட் இருக்கான்னு பார்த்தேன், கொஞ்சம் குறைச்சி கொடு.
மண்டையில கொஞ்சமாவது மூளை இருக்கா? பனியனை போட்டு மேலே யாராவது தேடுவாரா, கீழே தேடு இருக்கான்னு
அது ரொம்ப நாளாக தேடிட்டு தான் இருக்கேன். அது சரி, ஏதாவது கொஞ்சம் ரேட்டை அட்ஜஸ்ட் பண்ணி.
சொல்லிக்கிட்டு. சரி, உங்களை பார்க்கற பாவமா தெரியுது.
ம், ரெண்டு பேருக்கு வேணாம்னா அப்புறம் எவனா தூக்கிட்டு போறியா?
உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், 80 ரூபா தா. சரி சரி, 80 ரூபா தா.
ஆஹா
சரி 70 ரூபா தா.
ஆஹா, 40 ரூபா தா.
என்னது? சரி உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், 50 ரூபா தா.
வேணாம், அவ்வளோலாம் நம்ம கையில் இல்லை இருப்பு ஒன்.
ஏ நானே பாவ வயிற்று பொழப்புக்காக வந்திருக்கேன். இருக்கிறதெல்லாம் நீ ஓசியில வாங்கிட்டு போனா அப்புறம் நான் என்ன பண்றது?
சரி, 6 ரூபா தா.
இந்தா சொல்றேன்.
6 ரூபா 50 பைசா.
6 ரூபா 50 பைசாக்கெல்லாம் தர முடியாது, ஒரே ரேட்டு தான். நீ 100 ரூபாயை கொடு. நீ ரொம்ப பேசுற, உனக்கு கேள்வி கிடையாது.
அட எல்லை வைக்க வந்து உங்க அம்மா.
ஏய், அம்மாவை பத்தி பேசணும் அப்பா.
உங்க அம்மா உங்க அம்மா எனக்கு வந்து சகோதரி வேணும்.
ஐயோ குழந்தையா சொல்ல வந்து.
நீ எனக்கு அக்கா மக. உம்மால போய் சொல்லுவேன், நான் நைட்டில் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு என்ன முறை வேணும்?
ஜெய் எல்லையை வைக்க வந்து அம்மா ஓ எல்லையை தனியா சும்மா
ரொம்ப குளுக்காதப்பா.
அப்படித்தானா கொஞ்சம்
இவ்வளோ வேகமாக ஆட்டினா அப்புறம் என்ன செய்யறது? கொஞ்சம் பொறுமையாக செய்யணும் தான் இருந்தாலும்.
இந்த பொறுமைங்கிறதுக்கு வேலையே ஆகாது. பிச்சு போய்
சரி, ஒரு சார்ஜர் போனீங்கன்னா டென்ஷன் ஆயிரும் பாருங்க.
காலு பாவடியில மாட்டி வலிக்குது.
கரெக்டா பொசிஷன்ல நிக்கணும். சொல்லிட்டே இருக்கேன்.
இல்ல முத இந்த பக்கம் போடுச்சா, இப்ப இந்த பக்கம் வலிக்கிட்டு போயிருச்சு.
எப்பதான் சென்ட்ரலா போறது, இங்கிட்டு இங்கிட்டுமே போயிட்டு இருந்தா கரெக்டா நிக்கணும்.
நானே பண்றேன்.
அதுதான் தொல்லையத்த பாடு.
எல்லாம்
கமான் கமான். முகத்தை பார்த்தேன்.
இப்படியா க்ளோஸ்அப்ல வந்து பாப்பா, நான் பயந்துட்டேன். என்ன கிச்சு கிச்செல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
செய்யா செய்யா செய்யா.
ஆ என் பேரை நீங்க கூப்பிடும் போது எனக்கு எப்படி தெரியுமா?
வரியா?
என்னடா சொல்ல வர்ற?
என்ன நீங்க செய்யாங்கிறீங்க, பொட்டிக்காரு வரியான்னு கேட்குறாரு.
ரெண்டையும் சேர்த்து பாரு.
செய்ய வரியா? அட போங்க.
ஒரு நல்லது கெட்டது எதுக்கும் செய்ய வர்றியான்னு கேட்டேன். நான் ஒன்று கேட்கலாமா?
இந்த கேளுங்க.
தப்பா நினைக்க மாட்டியே?
ம்
நான் உன்னை ஓப்பனா ஒரு வார்த்தை, இந்த கதவுக்கு மட்டும் என்ன ஓடுங்கடான்னு சொல்கிறேன், அதை கேட்குறாங்க இல்லை.
என்னது? ஆஹா வேணாம்.
நான் உன்னை ஓப்பனா
என்னது என்னது?
Okay.
ஒரு வார்த்தை, நீ ஓகே சொல்லி என்ன ஒண்ணு அவன் சொல்லணும்ல.
அது எப்படி ரெண்டு பேரும் சங்கட்டமா இருக்கும்?
சரி விடு, நானே சொல்லு நீ.
இடம் இருக்கு, இடம் இருக்கு.
சரி, நான் ஒன்று கேட்கவா?
ஆ ஆ
நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக கேட்க.
Okay. O O O O okay.
அது இல்லைங்க, நான் என்ன, ஐயோ நான் என்ன கேட்க வந்தேன் கேளுங்க.
எனக்கு ரெஸ்ட் கொடு.
பொட்டச்சி நானே வெக்கப்படாம இருக்கேன், நீங்க ஏன் வெக்கப்படுறீங்க?
அதுக்கு என்ன செய்ய, நீ உதுத்து வச்சிருக்கி பேசாம.
சொல்றேன்னு பேசிக்கிட்டு இருக்க மைக்கில் அப்படித்தானே?
அப்படி இல்லைங்க, நீங்க கோவப்படாதீங்க. நான் மனசுல பட்டு சொல்லிவிட்டு கெட்ட பேர் வாங்கிக்கிற வழக்கம்.
என்ன இவ்வளவு பெருசா மனசுல பட்டதா?
அதனால யதார்த்தமா சொல்றது.
அப்போ உண்மையதான் சொன்னேன்னு சொல்றியா?
நான் உங்களை மனசார விரும்புறேன்.
நீங்க விரும்புறீங்களா?
நீங்களும் என்னை விரும்புறீங்களா?
நான் உங்களை விரும்புறேன், நீங்க விரும்புறீங்க.
I love you.
I do love you.
Two லவ்னா ரெண்டு பேரா?
Very good.
ஐயோ நானும்
அதுக்கு வெரி குட்டாடா.
பொட்டிக்கார பாருங்க, நசுக்க போறேன்.
நசுக்கிற அளவுக்கா இருக்கு.
நான் சொன்னது அவர் மண்டையே
சரி சரி சரி. உங்களை நான் எப்படி நினைச்சிருக்கேன் தெரியுமா?
எடுத்து ஓதுங்க. ஆப்பக்கடையில பாருங்க.
ஓம் சுக்லா அமிர்தம் சசி.
ஐயா அந்த ஓதுறது இல்ல, ஐயோ அந்த ஓதுற எடுத்து சொல்லுங்க.
நீங்க தான் ஓத சொன்னீங்களே.
ஆப்பக்கடை பாரு.
ஏ ஆப்பக்கடா அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி ஒருங்கட்டு ஒருங்கட்டு பொண்ணாத்தா ஓங்கூடையிலே இருக்கிறது என்னாத்தா. ஆப்பக்கட அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி உறங்கட்டு உறங்கட்டு பொண்ணாத்தா ஓங்கூடையில இருக்கிறது என்னத்தா. உறங்கட்டு உறங்கட்டு ராசாவே ரொம்ப ஓவரத்தான் பேசுறியே ரோசாவே.
என்ன ரெண்டு இருக்கு?
ஏ சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, தின்னாம பார்க்கையிலே ருசி மீறுது. விளம்பரம் விளம்பரம்.
துணியை போட்டு மூடி வச்சிருக்காரு.
சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, தின்னாம பார்க்கையிலே ருசி மீறுது. சட்டியில் குறையாமல் இருக்குதையா, அப்பையில் நீயாக எடுத்துக்கையா. ஆக்கி வச்ச சோறு பாக்கி வச்சதார், தின்ன தின்ன தீரவில்லை இன்னும் கொஞ்சம் வேணும் அடி.
அப்பக்கடை அந்த கிளி ஆடி வரும் சொன்ன கிளி ஓரங்கட்டு ஓரங்கட்டு போனாத்தா உடையில இருப்பது என்னத்தா.
ஏத்தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், தட்டாம நீ எந்தன் தோள் சேரணும்.
தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், தட்டாம நீ எந்தன் தோள் சேரணும். பிடிக்குள் அடங்காத அடிக்கரும்பு, பறிச்சா வலிக்காத கொடியரும்பு, கட்டி மேளத்தோடு பட்டு பாயப்போடு, கட்டில் சத்தம் கேட்டதுமே தொட்டில் சத்தம் கேட்கும் மடி.
அப்பக்கள அண்ண கிளி அடிவரு சொன்ன கிளி
உறங்கட்டு உறங்கட்டு பொன்னாத்தா, உடையிலே இருக்கிறது என்னாத்தா.
ஓ எந்திரிச்சிருச்சு
நன்னே தானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே.
மாமா.
ஏம்மா நன்றி நன்றி. என் மனசை திறந்து உங்கள்கிட்ட கொட்டிட்டேன்.
நம்ம குரூப்பு தானா?
உனக்கு எதுவும் கொட்டணும்னு தோணுச்சுன்னா கொட்டு. அந்த கொட்டுறதல்ல, கொட்டையில சொல்லல, மனசில் இருக்கிறதெல்லாம் எடுத்து கொட்டு.
என்னங்க சொன்னீங்க?
நீ
பொட்டிக்கார மாமா கொட்டையில சொல்லலைங்கிறாரு.
ஐயோ கொட்டையிலும் இல்லை சொட்டையிலும் இல்லை, மனசை திறந்து கொட்டு.
சொட்டேன்னு யாரோ சொன்னீங்க. உங்களை பார்த்தா எனக்கு காதல் வந்துருச்சு. உங்களை பார்த்தா எனக்கு வந்த காதல் எப்படின்னா, உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவ இவதான், தழுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல இவதான்,
ஓ
உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி
பறந்தவ இவதா
தழுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல
தழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல எவதா ஊரையெல்லாம்
இவதானே கூவி அழைச்சா
ஆசமாமி இவன் நான் பாட்டு படிச்சா
அம்மா.
அம்மாடியோ.
உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவ இவதான், தள்ளுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல எவதான். மேல மட்டும் தூக்கி பாக்குறீங்க. மாஞ்சிட்டு மேடு போட்டு my set மாட்டினா
மாமாவை வளைச்சு போடு புது திட்டம் தீட்டினா
ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா அண்ணால தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா மச்ச கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு, உச்சந்தலையே வச்ச மலரி இப்போ உண்டாச்சு, மயங்காத மாட மாத்த மாமே வந்தாச்சு.
அனல் மூச்சு வாங்கினா.
முகரைய பாரு,
கேஸ்டபிள் எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவைய.
இவதான்.
நீ சூட்டும் பூவுக்காக நெடுக்கூந்தல் ஆடுது,
நான் வைக்கும் பொட்டுக்காக நடுநெத்தி ஏங்குது,
ஆத்தாடி ஒன்னத்தானே உயிர் நானே தேடுது, காவேரி எங்கே போகும்
கடல் வந்து சேருது.
அந்தி பொழுதில் தென்னங்கிளையில் தென்றல் கோத்தானே, மைகள் எழுதி மஞ்ச குருவி கையே கோர்த்தானே, அடங்காத ஆசை கொண்டு நானும் போராட. எதையா தின்னுக்கிட்டே தான் இருப்பீங்களா?
எனக்கென பிறந்தவருக்கு கட்டி பறந்தவ இவதான்.
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதா உள்ளவ அழைக்க ஊரையெல்லாம் இவதான் கூவி அழைச்சா ஆசம்.
ஆசமாமி நீ வந்தான்னு பாட்டு படிச்சா அம்மாடியோ.
உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவ இவதான், என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு.
அதழுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல எவதா.
மாமா உங்க மேல எனக்கு இம்புட்டு காதல் இருக்குது.
ஓகே, நீ என்ன கவலைப்படாத.
நன்றி நன்றி நன்றி. ஏதோ சதி பண்ற மாதிரி தெரியுது.
நேரா வீட்டுக்கு போற, போய் கட்டில மெத்தெல்லாம் ரெடி பண்ணு.
என்ன பண்ணணும்? ஆமா, நிறைய கட்டில் இருக்கு, மரக்கட்டில் இருக்கு, இரும்பு கட்டில் இருக்கு, கைத்து கட்டில் இருக்கு. எந்த கட்டில் போடணும்?
நம்ம கலாச்சாரம் கைத்து கட்டில் தான்.
ஓ, ரெடி பண்ணி என்ன பண்ணணும்?
நீ கைத்து கட்டில் ரெடி பண்ணு. கைத்து கட்டில் போட்டால் பத்தாது, மேலே ஜமுக்காலத்தை விரிக்கணும்.
எதுக்கு ஜமக்காலத்தை விரிக்கணும்?
கைத்து கட்டில் ஓட்ட ஓட்டையாக இருக்கும்.
ஆமா, ஓட்டையா தான் இருக்கும்.
அது கவனிக்காமல் நம்ம வாட்டுக்கு உள்ளே போய் மாட்டிக்கிச்சுனாக்கா அடியில் நாய் பூனை எல்லாம் கிடக்கும், ஏமாந்து போகும்.
என்ன மாட்டிக்குமா?
ஆமாம், கை கால் வரல மாட்டிக்கிச்சுன்னா என்ன செய்வேன்?
ஓ, ஒண்ணுமே இல்லைன்னு ஏமாந்து போயிருமா?
ஆஹா, கருவாடுன்னு நினச்சி ஏமாந்துடும்.
அப்படி சொன்னீங்களா?
சமுக்காலத்தை விரித்து மேலே ஜாதி பூவை தூவி
விரிச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐஃபை அடிச்சுக்கங்க.
நல்ல சந்தன பத்தி ஒரு கட்டு வாங்கி கொளுத்தி வை.
எதுல கொளுத்தி வைக்கணும்?
என் குண்டியில சொருகி வைடி.
திரும்புங்க.
ஏய், நீ அதுக்கு ரெடியாக தான் இருக்க போல இருக்கு.
என்ன மாமா, நீங்க தானே சொன்னீங்க.
சொருகி வச்சுட்டு பால் நல்ல பசும்பாலா 2 லிட்டர் பாலை, ஆஹா அது மத மதன்னு கிடக்கும்.
ஆ ஆ ஆ ஆ எரும மாட்டு பாலா? ஆ ஓ,
பசும்பாலை அரை லிட்டரா சுண்டை காய வச்சு எடுத்துக்க.
எதுக்கு சுண்டைக்காயும் பாலும் வேணும்?
சுண்டைக்காயும் பாலும் வச்சு நாங்கள் உட்காந்து புளிக்குழம்பா வைக்க போகிறேன்.
புளிக்குழம்பு வைக்க போறீங்களா?
சுண்டைக்காய் இல்லை, சுண்டை காய வச்சுக்க.
ஆ,
சுண்ட சுண்ட.
வாழைப்பழம் மட்டும் இங்கே லோக்கலில் வாங்காத, ஏமாத்துறாங்க.
ஏன் மாமா?
பூரா பொடி பொடி பழமாக இருக்கும்.
ஓ
நீ கேரளாலேருந்து வந்து தெரியுமா நேந்திரம் பழம் சிப்ஸ் போடுவாங்க, இவ்வளோ நீளம் இருக்கும்.
ஓ, ஏன் நம்ம உட்காந்து சிப்ஸ் போட போறோமா? ஆ ஆ,
அதில் ஒரு 4 வாங்கி வை.
4 போதுமா?
போதுமான்னு நீ தாண்டி சொல்லணும்.
நான் எதுக்கு சொல்லணும்? நீங்க தானே சொல்லணும்.
ஐயோ அண்ணன்,
வாழைப்பழம் எனக்கு தேவைப்படுமா உங்களுக்கு தேவைப்படுமா?
அந்நேரத்தில் கடை கண்ணி இருக்காது, ஹோட்டல் இருக்காது, பசிக்குதுன்னா நான் எங்கே போட்டேன்? இது இருந்தால் 2 உரிச்சு உள்ளே தள்ளிட்டு நம்ம வாட்டுக்கு படுத்துக்கலாம் நிம்மதியாக.
ஓஹோ, படுத்துக்கலாம்.
அதை ரெடி பண்ணி வை.
ஆ ஆ ஆ, சரிங்க மாமா, நான் முன்னாடி போகிறேன், நீங்கள் பின்னாடி.
மாமா பின்னாடியே வர்றேன், தாலி மாலையெல்லாம் வாங்கிட்டு வர்றேன். ஓகே, இதெல்லாம் நீ ரெடி பண்ணுறது பெருசு இல்லை.
ஆ
நான் வந்ததுக்கப்புறம் நீ என்னை ரெடி பண்ணுறது இருக்கு பாரு, அதில் தான் நீ கலைமாமணி பட்ட வாக்கணும்.
ஆ,
ஓகே.
எனக்கும் மனசு ஒரு மாதிரி உறுத்துது.
ஆ
உன்னைய விரும்புறக்கும் உன் மயனை விரும்பிடலாம். போயா முதல்ல.
ஓகே, எப்படி இருந்தாலும் ஒரு வீட்டுக்குள்ள தானே வாக்கப்பட போறேன். போயிட்டாளா? ஆடினால் பாடினால் ஓடினால் இவ்வளவுதான் காதலா? ஏன் இந்த பொம்பளைங்க நம்மளை கண்டு வெறுத்து வெறுத்து ஓடுறாங்க தெரியுமா? ஒரே ஒரு காரணம் தான்.
என்னது?
பெரிய மனுஷன் கல்யாணத்தன்னைக்கு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவான், குடியும் குடித்தனமா இருக்கிறான். அதில் குடியை ஒன்றை விட்டுட்டோம்னா குடித்தனம் அமோகமாக இருக்கும்.
குடித்தனமா
அதை குடியை விடலைன்னா குடித்தனம் குண்டியை தூக்கிடும். அதனால பட்டவன் கெட்டவன் சொல்றேன், அடிச்சாலும் வெறுக்காத தந்தாயி மகனை குடிச்சாத்தானே வெறுக்கிறா. காலு நொண்டியானாலும் காப்பாத்தும் பொண்டாட்டி புருஷனை குடிச்சாத்தானே வீட்டை விட்டு ஒதுக்குறா. இந்த உள்ளதை தெரிஞ்சு உண்மையை புரிஞ்சு நடந்துக்கப்பா. குடிச்சா ஊருல நாட்டுல உனக்கு போதும் மதிப்பிருக்கா. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன், பானை நெறிஞ்சு கீழே பாழா போகுதே. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன், ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன், 50 செம்மறி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், 5-6 ஏக்கரு நஞ்சு வச்சிருந்தேன், 4 மரச நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சே குடியால் இந்த நிலையாச்சே, அத்தனையும் போச்சே குடியால் இந்த நிலையாச்சே. குடிதான் வேண்டாம் அப்பா, குடும்பம் கெட்டு போகும்னு குடிதான் வேண்டாமப்பா குடும்பம் கட்டு போகும்னு அப்பவே சொன்னாங்க, நானும் கேட்கலே,
நானும் கேட்கல.
விடிஞ்சா பொழுதடைஞ்சா சாராய கடைய தேடி நடையா நடந்தே அதை எண்ணி பார்க்கலே,
எண்ணி பார்க்கல.
குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டு பொண்டாட்டி கொலுச வச்சு பட்ட தண்ணி அடிச்சு புட்டு எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலும் தானே வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலும் தானே வெந்தது. கைகாலு நடுங்குது, தெரு நாயி கூட சிரிக்குது. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் 50 செம்மறி ஆடு வச்சிருந்தேன். சுகமாயிருக்குமுன்னே சொர்க்கத்துக்கு போவோமுன்னு சுகமாயிருக்குமுன்னே சொர்க்கத்துக்கு போவோமுன்னு புதுசா குடிக்கையில மேலே பறந்தேன்,
மேலே பறந்தே.
இனிக்கிற விஷம் இதப்பா இருக்க இருக்க கொல்லுமென்னு என்றே சொன்னாங்க, நானும் மறந்தேன்,
நானும் பறந்தே.
குடிகாரன் பிள்ளை எல்லாம் அது எத்து கிடக்குதப்பா, நாடி நரம்பு எல்லாம் அருந்து இங்கே தொங்குதப்பா. வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி அண்ணா பெரியார் சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். இனிமே யாரும் குடிக்க வேண்டாம்னு படிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் 50 செம்மறி ஆடு வச்சிருந்தேன். அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன் 5-6 ஏக்கர் நஞ்ச வச்சிருந்தேன். 4 மரச நெல்லு வச்சிருந்தேன் நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போட்டே குடியால் இந்த நிலையாச்சு.
அத்தனையும் போச்சு குடியால் நிலையாச்சே.
குடியா இந்த.